sasikala, TTV, அதன் பிறகு வந்து ops ஆகியோர் வந்து மீண்டும் கட்சியில் சேர்க்க வாய்ப்புள்ளதா, அது குறித்தான ஒரு செய்திகள் தொடர்ந்து போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவங்கெல்லாம் சேர்க்கறதுக்கான திட்டமே இல்லைங்க, இது வரைக்கும் எந்த திட்டமுமே கிடையாது, நீங்களா தான் ஏதோ ஒண்ணு பேசிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காரு.
நான் சேர்க்க மாட்டேன், இவங்க சேர்க்க மாட்டேன், சேர்க்க மாட்டேன் தொடர்ச்சி சொல்றாரு. ஒன்னைய தொண்டர்கள் நாங்க சேர்க்க மாட்டோம். நாளைக்கு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாலும் எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு நயவஞ்சகனை, உலக மகா துரோகியை ஒரு காலத்திலும் கடக்கோடி தொண்டனாகிய நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நாங்க சொல்றோம் தீர்மானமா. கெட்டும் புத்தி வரல எடப்பாடி பழனிசாமிக்கு. அதை தான் நான் சின்னம்மாவுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இந்த பதவி பித்தர்களை, இந்த பதவி வெறியர்களை அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல்களை எடப்பாடி தலைமையை நம்பி போனால் அது வெற்றி பெற வாய்ப்பில்லை என்பதை பாமகவுக்கு தெரியாதா? அந்த தலைமைக்கு புரியாதா? இப்ப கொஞ்ச நாளா வந்து செங்கோட்டையன் குழப்பிட்டே இருக்கிறாரு. இப்ப சமரசப்படுத்திட்டு இருக்கானோ. அவருக்கு முதன்மை கொடுக்காட்டி அவர் குழப்புவாரு. அப்படி நீ செங்கோட்டையன் முடிஞ்சாச்சுன்னா நீ வேல்மணி குழப்புவாரு. அதுக்கு அடுத்தபடியா தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் குழப்புவாங்க. குழப்பி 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 முழுசா அந்த கூடாரத்தை காலி பண்ணிடுவாங்க. கூடிய விரைவில் என்ன நடந்தாலும் சரி, தொண்டர்களே இல்லாம போனாலும் சரி, ஆனா அந்த கட்சியை விட மாட்டேன். அடுத்து நான் கொங்கு மண்டலத்தை துண்டா பிரிச்சு கொங்கு மண்டலத்துக்கு நான் முதலமைச்சர் ஆயிடுவேன். அப்படி ஒரு கனவுல இருக்கிறாரு.
வணக்கம், நான் உங்கள் சிங் புகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் sasikala ஆதரவாளர் மதிப்பிற்குரிய திரு theni karnan அவர்கள். வணக்கம் சார்.
தம்பி வணக்கம், நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தம்பி. சொல்லுங்க, இன்னைக்கு என்ன பேசலாம்?
நேற்று AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தியாளர் சந்திப்பின் போது ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு. செய்தியாளர்கள் வந்து ஒரு விஷயத்தை அதுக்கு முன்பாக வந்து கேட்டாங்க, sasikala, TTV, அதன் பிறகு வந்து ops ஆகியோர் வந்து மீண்டும் கட்சியில் சேர்க்க வாய்ப்புள்ளதா, அது குறித்தான ஒரு செய்திகள் தொடர்ந்து போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவங்கெல்லாம் சேர்க்கறதுக்கான திட்டமே இல்லைங்க, இது வரைக்கும் எந்த திட்டமுமே கிடையாது, நீங்களா தான் ஏதோ ஒண்ணு பேசிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்படி புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அது வந்து ஒரு சுயநலவாதி, உலக மகா துரோகி, பதவி பித்தன், இது போன்ற நபர்களை தவறாக தேர்ந்தெடுத்து விட்டார் புரட்சித்தாய் சின்னம்மா அவங்க முதலமைச்சராக. ஆகவே இப்போ தொண்டர்கள் மனசுல வந்து என்னன்னா, அனைவரும் ஒன்றுபடுங்க, சின்னம்மா தலைமை எங்கன்னு தொண்டர்களுடைய குரல் எழும்பிக்கிட்டே இருக்கு. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமிக்கு 11வது தோல்வியை கொடுத்திருக்கிறாங்க. அப்போ ஒரு நல்ல ஒரு அரசியல் கட்சியில பயணிக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி முதல்ல சிந்திச்சு பார்க்கணும். நம்ம சேர்க்க மாட்டோம் சேர்க்க மாட்டோம்னு சொல்றோம், ஆனா தொண்டர்கள் நம்மளை சேர்க்க மாட்டேங்கன்றாங்களே, அதை முதல்ல சிந்திச்சு பார்க்கணும். நான் தான் அடுத்த முதலமைச்சர் வேட்பாளர் நீங்க சொல்றீங்க, இருந்துட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கட்சியை வழிநடத்தக்கூடிய தகுதி தராதாரம் உங்ககிட்ட இல்லைன்னு தானே தொண்டர்கள் ஒதுங்கி நிற்கிறாங்க. அப்ப தொண்டர்களுடைய அந்த எண்ணோட்டங்களை நீங்க அதை கண்டறிஞ்சு அது மாதிரி நடங்கிறதான் தொடர்ச்சியா வந்து சின்னம்மா அமைதி காத்து உங்களை ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த வேலையில படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க சின்னம்மா அவங்க.
இது நாள் வரைக்கும் சிறை மீண்டு வெளிவந்து இது நாள் வரைக்கும் சின்னம்மா எந்த ஒரு முன்னாள் அமைச்சர்களையோ அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்களையோ இதுவரைக்கும் தவறாகவோ அவதூறாக பேசவே கிடையாது. எதனால பேசல? அனைவரும் என்னுடைய பிள்ளைகள், அவர்கள் தவறே செய்திருந்தாலும் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் எனக்கு இருக்கிறது. ஒரு தாயாக நான் அந்த கடமையில நான் இருக்கிறேன். அதனால எங்களை கூட தட்டுவாங்க சின்னம்மா, கொஞ்சம் வந்து நீங்க அமைதியா பேசுங்க, யாரையும் தரக்குறவா பேசாதீங்க அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு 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 நல்ல மனசைய நான் சேர்த்துக்க மாட்டேன், நான் இவங்க யாருன்னு தெரியாதுன்னு சொல்ல சொல்ல இன்னும் மோசமான நிலைக்கு எடப்பாடி பழனிசாமி போக போறான்ற அது தெரியுது. நான் என்ன கேட்கிறேன்னா, நான் சேர்க்க மாட்டேன், இவங்க சேர்க்க மாட்டேன் சேர்க்க மாட்டேன் தொடர்ச்சி சொல்றாரு. உன்னைய தொண்டர்கள் நாங்க சேர்க்க மாட்டோம். நான் தான் சொல்றேன், நான் உங்க சேனல் வாயில சொல்றேன், கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி நாளைக்கு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாலும் எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு நயவஞ்சகனை, உலக மகா துரோகியை ஒரு காலத்திலும் கடக்கோடி தொண்டனாகிய நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நாங்க சொல்றோம் தீர்மானமா, நீ என்ன எங்களை சேர்த்துக்கிற மாட்டோம், எங்களை சேர்த்துக்கிற மாட்டோம், சும்மா ஊடகத்துல பேசிட்டு போற. தொண்டர்கள் உங்களை ஒதுக்கி வச்சு பல ஆண்டுகளாகி போச்சு.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு கிட்டத்தட்ட 23% வாக்குகளை வந்து எடுத்திருக்கிறாரு. அப்போ அப்படி பார்க்கும்போது ஒரு தனிப்பெரும் தலைவராகத்தானே EPS வந்து திகழ்றாரு.
நான் ஒரு விஷயம் தம்பி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், 45% வாக்கு வங்கி இருந்த ஒரு மாபெரும் இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தனித்து நின்றாலே 45% பெறக்கூடிய ஒரு தகுதி வாய்ந்த இயக்கம் தான் அதிமுக. அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை இன்னைக்கு நீ வந்து மேல்மட்ட நிர்வாகியை கையில வச்சுக்கிட்டு சின்ன என்கிட்ட இருக்கு, அலுவலகம் என்கிட்ட இருக்கு, கட்சியோட நிதி என்கிட்ட இருக்கு அப்படின்னு அதை சொல்றேன், தன்னிச்சையா செயல் முடிவெடுத்து நீ போயிட்டு இருக்க. அப்படி போயும் கூட பல கட்சி கூட்டணி வச்சும் கூட ஒரு 20% வாக்குகளை பெறுவதற்கு திணறி திணறி வந்த நீ, புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப எது பெருமைன்னு கேட்கிறேன் நான். அதான் சொல்றேன், இருக்கக்கூடிய அந்த வாக்கு வங்கியை இழப்பது பெருமையா, அது திறமையா கேட்கிறேன் நான். 45%, 25% ஒதுங்கி நிக்குது. அந்த 20% கூட கிருஷ்ணசாமி இருக்கிறார், அதே போல விஜயகாந்த் அவருடைய இயக்கம் தேமுதிக இருக்கிறது, இன்னொரு இஸ்லாமிய இயக்கம் இருக்கிறது. இதெல்லாம் சேர்ந்துதான் அந்த வாக்கு வங்கி. ஏன்னா அவங்கள இரட்டை சின்னத்துக்கு தான் வாக்களிச்சிருப்பாங்க, ஒவ்வொரு தொகுதியிலும் கூட்டணி கட்சிக்கு தான் வாக்களிப்பாங்க. அப்ப அவங்க வாக்களிச்சா அது அதிமுக தொண்டை நினைச்சிடக்கூடாது. விஜயகாந்த் கட்சிக்காரங்க எல்லாமே மாநிலம் உள்ள வாக்களிச்சிருப்பாங்கன்னு வைங்களேன், அவங்க தொகுதியில மட்டும் அவங்க அவங்க சின்னது, மத்ததெல்லாம் அந்த கூட்டணி தலைமை கட்சி எதிர்க்கோ அதுக்கு தான் வாக்களிப்பாங்க. அப்ப அவங்க எல்லாம் வந்து அதிமுக தொண்டர்கள் நம்மளுக்கு ஆதரவு இருக்குன்னு ஒரு முட்டாள்தனமாக எண்ணிக்கொண்டிருக்கிறார், நாங்கள் 20% வாக்குகள் வைத்திருக்கிறோம் என்பது. ஆகவே இதெல்லாம் மறந்துடணும். நீங்க தொடர்ச்சியா வந்து 11 தோல்வியை கொடுத்திருக்கிறார்கள் அதிமுக தொண்டர்களும் அதிமுகவை ஆதரிக்கக்கூடிய பொதுமக்களும். கெட்டும் புத்தி வரல எடப்பாடி பழனிசாமிக்கு. அதை தான் நான் சின்னம்மாவுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன்.
இந்த பதவி பித்தர்களை, இந்த பதவி வெறியர்களை, இந்த உலக மகா துரோகிகளை நான் ஒன்றிணைப்பேன் ஒன்றிணைப்பேன் என்று சொல்வதை இனி தவிர்த்து விடுங்கள். உங்கள் பின்னாடி கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க, தொண்டர்களை ஒருங்கிணைங்கள். அதுதான் இந்த சேனல் வாயிலா புரட்சித்தாய் சின்னம்மா, எங்களுடைய பொதுச்செயலாளர் சின்னம்மாவுக்கு நான் தான் சொல்ல வரேன். இந்த ஒருங்கிணைப்பதற்கு, இந்த நன்றி ஒருங்கிணைப்பதற்கு தொண்டர்களை ஒருங்கிணைத்தாலே போதும்.
சார் சார் உரிமையெல்லாம் பேசுறத தவிர்க்கலாமே சார்.
இல்லை இல்லை, எங்களையெல்லாம் கண்டமானக்கு பேசிட்டா இருந்தாலும் இதே எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர், எங்களை எந்த மாதிரி பேசியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
இல்ல, அந்த ஒரு பதவிக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, நம்ம அப்படி ஒரு தரக்கு
அப்ப அந்த பதவியை வகித்த இல்ல, அந்த பதவியை வகித்துக்கிட்டு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பேசுறதுதான் ரைட்டான்னு கேட்கிறேன் நான். ஒரு முறை முதலமைச்சராக்கி விட்டோம், அடுத்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒரு தகுதி வாய்ந்த நபர், அவர் பேசின வார்த்தைகளை நம்ம எண்ணி பார்க்கிற போது தொண்டர்கள் மனசுல எவ்வளவு கோபம் இருக்கும் பாருங்க. அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் என்னுடைய வார்த்தைகள். இதனால என் மேல வழக்கு போட்டாலும் அதை நான் பாத்துக்கிறேன். இந்த வார்த்தைக்கு உங்க சேனலுக்கு எந்த பொறுப்பு இல்லை. அதுக்கடுத்து ஒரு விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்ல வரேன். இந்த இப்ப இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், இந்த இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள்லாம் அப்பப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆட்டத்துக்கு போடுறது, ஏன்னா தனக்கு முன்னுரிமையை ஏற்படுத்துறதுக்கு. இல்லை, நீங்க நாசமா போய் பல ஆண்டுகள் ஆகி போச்சு. நீங்க எடப்பாடி பழனிசாமி முதன்மையானாலும் சரி, பின்னாடி வந்தாலும் சரி, என்ன நீங்க அதிகாரத்துக்கு வரப்போறது கிடையாது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை எவனும் மண்ணெடுக்க முடியாது. அது தொண்டர்கள் நினைச்சு வச்சிருக்கிறாங்க. வாங்க மாப்பிள, நீங்க தேர்தலுக்கு வருவீங்களா எங்களை தேடி, அன்னைக்கு இருக்கு டெபாசிட் இழக்க செய்வோம் உங்களை. போன நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க காமிச்சிட்டோம். நீ சட்டமன்ற தேர்தல் அதிமுகவுக்கு ஒரு முக்கியமான தேர்தல். அந்த தேர்தல் உங்களை மண்ணை வப்பமுட மாப்பிளன்னு சொல்றாங்க கடக்கோடியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள். இந்த சூழ்நிலையில சின்னம்மா யாருன்னு தெரியாது, ops யாருன்னு தெரியாது, இவங்க எல்லாம் நீக்கணும் நீக்கணும் அப்படின்னு எடப்பாடி அப்ப விட்டு கட்சி மாதிரி எடப்பாடி பழனிசாமி தாத்தன் பூட்டையும் சம்பாரிச்ச சொத்து மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இவங்க பேச பேச இன்னும் தொண்டர்கள் மத்தியிலே அந்த 10% 15% இருக்கக்கூடிய தொண்டர்கள் மத்தியில் இன்னும் வந்து குழப்பங்கள் ஏற்பட்டு கொடி பிடிக்கிறதுக்கும் வாக்குச்சாவடியில உட்காரக்கூடிய பூத்தேஜனுக்கு ஆள் இல்லாம போறாங்க எடப்பாடி கம்பெனின்னு தான் சொல்லுவேன்.
என்னதான் இருந்தாலும் அதிமுகவில் கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு காலம் பயணித்த ஒரு தொண்டர் நீங்கள். அப்படி இருக்கும்போது அதிமுக அப்படிங்கிற ஒரு இயக்கம் வந்து மண்ணை கவ்வணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்வது ரொம்ப முற்றிலும் முரணா இருக்கு. நீங்களே அப்படி பேசலாமா? ஒரு அந்த கட்சியை நேசித்து 30 ஆண்டு காலம் பயணித்த தொண்டர் நீங்க அப்படி பேசலாமா?
இல்ல, நான் பேசக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். பேச வைக்கிறாங்களே. நான் என்ன கேட்கிறேன்னா, நாங்க அதிமுக என்பது தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம். அந்த இயக்கத்துல திமுகவிலிருந்து வெளிவந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அதுல சேர்றாரு. அப்ப அன்னைக்கே சொன்னாரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், தொண்டர்களுக்குத்தான் முன்னுரிமை, தொண்டர்கள் மனநிலையை பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதைத்தான் கட்சி செயல்படுத்தணும், நடைமுறைக்கு கொண்டு வரணும்னு சொல்லும் போது தொண்டர்களுடைய மனநிலையே அறியாத எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சியை நிர்வாகம் பண்ணா அது பேர் அதிமுகவான்னு கேட்கிறேன். இல்ல இல்ல, அது ஒரு கூடாரம், அது ஒரு அமைப்பு.
அப்படிதான் சொல்ல முடியும்.
செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு வந்து இபிஎஸ் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க பேசுறதெல்லாம் வந்து ஒரு கற்பனையான ஒரு வாதங்க, இதெல்லாம் வந்து நீங்க ஏதோ என்கிட்ட வாயை கிளறணும், ஏதாவது ஒரு செய்தியை வாங்கி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களா கற்பனை பண்ணிட்டு இருக்கிறீங்க. அவங்களையெல்லாம் சேர்த்துக்கணுங்கிற எந்த திட்டமும் இல்ல. அதே சமயம் அவங்களால சேர்த்து அதிமுக எதுவும் முன்னாடி வரப்போகுதா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அதிமுக அங்க எல்லாமே பலமா தான் இருக்கு அப்படிங்கிறதுல குறிப்பிடுறாரு. உங்களுடைய பதில் என்ன?
அதுக்கு ஒரே பதில் தான், குப்பரக்கா விழுந்து மூக்குடைஞ்சாலும் என் மீசையில மண் ஓட்டலன்னு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி. நாட்டு மக்களுக்கு தெரியும், கட்சியிலோட கணக்கோடி தொண்டனுக்கு தெரியும்.
அதிமுக வந்து சிறப்பா தான் இயங்குது, அவங்க எல்லாம் ஒன்னும் தேவையில்லை அப்படிங்கிறாரு. அப்ப டோட்டலா வந்து இவங்களுக்கு எல்லாம் எக்காலத்திலையும் அதிமுக இடம் இல்லை அப்படிங்கிறது தானே குறிப்பிடுறாரு.
சிறப்பா நான் என்ன சொல்றேன், எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த இடத்துலயும் இடம் இல்லை, நீ எந்த தேர்தலையும் இடம் இல்ல. அடுத்து கூடிய விரைவில் அதை தான் சொல்லிட்டேன், சின்னம்மாவுக்கு ஒரு கோரிக்கையாக வச்சுட்டேன் நான், ஒரு கோரிக்கை, ஒரு கணக்கோடி தொண்டனுடைய கோரிக்கையாக வச்சுட்டேன். இனி இந்த நன்றி கெட்டவர்களை, இந்த பதவி பித்தர்களை ஒண்ணு சேர்ப்பேன் ஒண்ணு சேர்ப்பேன் என்பதை மறந்துட்டு நீங்க தொண்டர்களை ஒருங்கிணைத்தாலே போதுமானது. நீங்கள் தான் எங்களுடைய புரட்சித்தாய் சின்னம்மா, நீங்கள் தான் பொதுச் செயலாளர் என்று எல்லா ஊர்களின் எல்லா மாவட்டங்களின் தொண்டர்கள் மனம் குமரி பேசிட்டு இருக்க இந்த வேளையில இந்த நபர், இந்த நீங்க சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி என்பவர் அதிமுக என்ற பேரை மட்டும் வச்சிருப்பார் ஒழிய தொண்டர்கள் இல்லாத ஒரு கூடாரம் என்ற ஒரு இயக்கம், அவ்வளவுதான். அதை வந்து நாங்க, அவர் வந்து எங்களை சேர்த்துக்குவாரு, நாங்க சேர்ந்துக்கிறோம். இடையில கூட முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் பேசியிருந்தார் ஒரு பிரஸ் மீட்ல. என்ன பேசியிருக்கிறாருன்னா, திருமதி சசிகலா அவர்கள் எங்களோடு தான் இருக்கிறார், எடப்பாடிக்கு ஆதரவாக தான் இருக்கிறார், எடப்பாடி தலைமை ஏற்று விட்டார். அப்பதான் நான் என்ன போன்ற ஆள்கள் கடைக்கோடி தொண்டனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? எடப்பாடி தலைமை இயக்க எங்கனாலே முடியலையே, உங்களை வாழ வச்ச உங்களை அடையாளப்படுத்துற சின்னமா எப்படி உங்களை உங்க தலைமை ஏத்துக்கிடுவாங்க? அதுதான் கேள்வியா வைக்கிறேன். அந்த முன்னாள் அமைச்சர் பேசுற போது நான் பார்த்தேன், சசிகலா அம்மையார்கள் எங்களோடு தான் இருக்கிறார், எடப்பாடி தலைமையை ஏற்றிருக்கிறார்னா ஒரு வார்த்தையை பேசிட்டார். எது தெரிஞ்சு பேசினா தெரியாம பேசினா தெரியாது.
ஏற்க தயார் அப்படிங்கிறதுல சொல்லியிருக்காரு வைகை செல்வன்.
அதைத்தான் அதுதான் ஏற்க தயார்னு சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமியை கடக்கோடி தொண்டை ஏத்துக்கலையே, கொடி பிடிக்கிற தொண்டை ஏத்துக்கலையே, வாக்கு சேகரிக்க தொண்டை ஏத்துக்கலையே. அப்போ உங்களையெல்லாம் வாழ வச்சு உங்களையெல்லாம் அதிகாரத்துக்கு அமர வைத்தவங்க அவங்க வந்து உங்க தலைமை ஏற்பாங்களா? இது வேடிக்கை இல்லையான்னு கேட்கிறேன் நான். தலைமைன்னா அம்மா தான், சின்னம்மா தான் தலைமை. உங்களையெல்லாம் அடையாளப்படுத்தின அவங்க. நீங்க படிச்சுக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையை சின்னம்மா வந்து ஏத்துக்கிடுவாங்களா? இது இது சொல்றதுக்கு வெக்கமா இல்ல, அசிங்கமா இல்ல?
இல்ல, 2000க்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானே எடப்பாடி பழனிசாமி.
ஆகவே
சோ அப்படி பார்க்கும்போது அவர் தானே வந்து கட்சியில ஒரு பலம் பொருந்திய தலைவராக முன்னிற்கிறார்.
2000 பேர் எல்லாம் புதிதமாக நியமிக்கப்பட்ட 2000 செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள். அம்மா காலகட்டத்தில் இருந்த செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் அணி அணியா பிரிஞ்சு நின்றுட்டாங்க.
புரியுதுங்களா? இந்த கட்சியில குழப்பம் வரும்போது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நியமிக்கப்பட்டது. OPS அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தங்க இந்த இருவருக்கும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு இவங்களா ஒரு பதவிகளை போட்டு நிரப்பிக்கிறாங்க. அந்த செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் யாரை தேர்ந்தெடுப்பாங்க? எடப்பாடி பழனிசாமி தான் தேர்ந்தெடுப்பாங்க. அம்மா காலகட்டத்துல அம்மா இருக்கும்போது என்ன பொறுப்புல எந்த எந்த மாவட்டத்துல என்ன யார் யாரு செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் இருந்தாங்க, அவங்க வந்து வாக்களிச்சாங்களா, அவங்க ஆதரிச்சாங்களா, இல்லையே. அப்படின்ற போது இவர்களால் நியமிக்கப்பட்டவங்களுக்கு அது கடைக்கோடி தொண்டை ஆதரவு பண்ண மாட்டாங்க. 2000 பேர் ஆதரிச்சா போதுமா? 1.5 கோடி தொண்டர்களை விட்டு வச்சுட்டு போனாங்க. 45% வாக்குகளை வச்சுட்டு போனாங்க. என்னாச்சு? 20% வாக்குகளை பெறுவதற்கே திணறி அடிச்சு போனீங்க. அப்ப இதுல புரிஞ்சுக்கணும். எடப்பாடி புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. அவங்க புத்தி கிடையாது, உணரக்கூடிய புத்தி கிடையாது, நாட்டு நடப்பு என்னன்னு தெரியல, கடைக்கோடி தொண்டை என்ன பேசுறான்னு புரியல. நீ எப்படி கட்சியை வலிமையா நடத்த முடியும்ன்ற, எப்படி அதிமுக அதிகாரத்தை கொண்டு வர முடியும்ன்ற.
அதிமுகவை பொறுத்தவரை கொள்கை வேறு, கூட்டணி வேறு. அதே சமயம் தேர்தல் நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா எதிரிகளை வீழ்த்த பலமான வியூகம் வந்து அமைப்போம் அப்படிங்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். 2026 தேர்தலில் அவரால் ஒரு பலமான ஒரு அணியை வந்து ஏற்படுத்த முடியுமா? ஏற்கனவே மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு இருக்காரு. அப்ப யாரெல்லாம் அந்த மெகா கூட்டணிக்கு வர இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
மெகா கூட்டணி அவரை நம்பி யாரும் போக தயாரா இல்லைன்னு சொல்லுவேன். அந்த கொங்கு மண்டலத்தை சார்ந்த தனியரசு அவர்களே அவருக்கு எதிராக நிற்கும் பொழுது அந்த மண்டலத்தை சார்ந்து அந்த சமுதாயம் சார்ந்த ஒரு இயக்கத்தினுடைய தலைவர், முன்னாள் எம்எல்ஏ, தொடர்ச்சியாக அதிமுகவில் கூட்டணியாக இருந்த அவரே அவரை ஏற்றுக்கல. அப்புறம் எந்த கட்சி இவரோட கூட்டணி வைக்க தயாரா இருக்கான்? இந்த தேமுதிக விலகிடுச்ச மாதிரி தெரியுது, விலக போறாங்க. கிடையாது, அவங்களும் கூட்டணியில கிடையாது. இனி ஒரு சில இதர கட்சிகள் இருக்கு, அந்த இதர கட்சி வராது. எடப்பாடி பழனிசாமியை நம்பி ஒரு இதர கட்சி, ஒரு ஜாதிவாத கட்சியை வர தயார் போது நீ என்ன மெகா கூட்டணி அமைக்க போற? உன்னை பாதுகாக்க உன்னால முடியல, அப்புறம் எப்படி கூட்டணி கட்சியை பாதுகாக்க போறீங்க? ஒரு கூட்டணி சேர்வதெல்லாம் அந்த கட்சி
இல்ல 6 மாசம் கழிச்சு பாருங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க அப்படிங்கிறாரு கூட்டணி குறித்து பேசும்போது.
6 மாசத்துல எதுவும் நடக்கலாம். திமுக அரசாங்கம் முறைப்படி கொடநாடு கொடை வழக்க விசாரிச்சு உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சா 6 மாசத்துக்குள்ள எதுவும் நடக்கலாம். ஆனா கண்டுபிடிக்க மாட்டாங்க திமுக அரசாங்கம். தெரிஞ்சும் தெரியாத மாதிரி, அதுதான் தெரிஞ்சும் தெரியாத அறிஞ்சும் அறியாத மாதிரியே எடப்பாடி பழனிசாமி தான் முக்கிய காரணம் என்று சட்டமன்றத்தில் முழங்கின திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு அதை பத்தியே பேசுறது கிடையாது. அதனால ஒரு மக்களுடைய கோரிக்கை, தொண்டருடைய கோரிக்கையை ஏற்று பொதுமக்களுடைய கோரிக்கை, அம்மாவினுடைய அந்த கொடநாடு பங்கல் நடந்த அந்த அசம்பாவிதம், கொலை, கொள்ளை குற்றம், இந்த குற்றத்துல எடப்பாடி பழனிசாமி விசாரிக்கிற மாதிரி இது வரைக்கும் ஏன் விசாரிக்கல அப்படின்ற போது ஆளுங்கட்சிக்கு, இன்றைய ஆளுங்கட்சிக்கு எடப்பாடி பழனிசாமி போன்ற ஜோக்கர்கள் தேவைப்படுகிறார்கள். ஆகவே அவங்களை விட்டு வச்சிருக்கிறாங்க. உண்மையிலே நல்ல முடிவு எடுப்பார். ஆனால் வரக்கூடிய தேர்தலுக்குள்ள அவர் சொன்ன வாக்குறுதி என்ன? SP Velumani வழக்குகள், கொடநாடு கொலை வழக்குகள், இதெல்லாம் நான் வந்து உண்மையான குற்றவாளி எவனா இருந்தாலும் எவ்வளவு பெரிய அதிகாரத்துல இருந்திருந்தாலும் நான் விட மாட்டேன். அதை வந்து முடிப்பாரான்னு பார்ப்போம். 6 மாசத்துக்குள்ள என்ன நடக்கு அது அதுவும் அவன் பார்த்துக்கலாம்.
பாமகவுக்கு எதுவும் ராஜ்யசபா கொடுக்க இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கேட்கும்போது வந்து அவரு ஏங்க என்ன ராஜ்யசபா தேர்தலே அறிவிக்கல, ஏங்க அப்படிலாம் வந்து பேசுறீங்க அப்படிங்கிறதுல வந்து கொஞ்சம் பேசியிருக்காரு. அவருடைய பேச்சு என்பது கொஞ்சம் ஜெர்க்கா இருக்கிறத காட்டுதா, இல்ல பாமக வந்து தன் வழிக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ரீதியில உணர்த்தும் பேச்சா இருக்குன்னு எடுத்துக்கோங்க?
இல்ல, பாமக வந்து அவங்களுக்குள்ளே குழப்பம் இருக்கிறாங்க. இப்ப அப்பாவா மகனா அப்படின்ற குழப்பத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. அப்பா வந்து ஏதாவது திராவிட கட்சியில நம்ம ஸ்ட்ராங்கான கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு, தன்னிச்சையா ஒரு முடிவு எடுக்கிறாரு, அவர் தான் கட்சி தலைவர்னு போறாங்க. அதே போல அன்புமணி என்ன செய்யறாரு, முழுக்க முழுக்க பாஜகவினுடைய அந்த கூட்டணியில நம்ம அங்க வகிக்கணும், அதிகாரத்துக்கு வரணும் அவரு நினைக்கிறாரு. ஆனா அவங்க குழப்பத்தை முதல் தீர்க்கட்டும். முதல்ல எடப்பாடியே குழம்பி போயிருக்காரு, இவர்கிட்ட போய் ராஜ்யசபா சீட்டு இவங்க கேட்கறது. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல்களை எடப்பாடி தலைமையை நம்பி போனால் அது வெற்றி பெற வாய்ப்பில்லை என்பதை பாமகவுக்கு தெரியாதா? அந்த தலைமைக்கு புரியாதா? ஏன்னா ஒரு எக்ரிமெண்ட் எழுதியிருக்கிறாங்க, ராஜ்யசபா சீட்டு நம்மளுக்கு கொடுக்கணும். அதே போல தேமுதிகவுக்கு ஒரு போன தேர்தலுக்குள்ள ஒரு எக்ரிமெண்ட் போட்டாங்க. அது மாதிரி நடக்க மாட்டாரு.
இபிஎஸ் தான் தேமுதிகவை நான் சொல்லவே இல்லையே, அதிமுக எங்க குறிப்பிட்டு இருக்கோம், போய் எடுத்து பாருங்க அப்படிங்கிறாரு.
ஏன்னா நன்றி கெட்டவர் தானே, சொல்லாம எப்படி சொல்லுவாங்க? ஒரு கட்சியினுடைய கூட்டணி வைக்கிற பொழுது தொகுதி பங்கீடு, அதே போல ராஜ்யசபா எம்பி, அதோட நாடாளுமன்ற தேர்தல் எத்தனை சீட்டுங்களுக்கு கொடுக்கணும், இதெல்லாம் வந்து ஒரு உடன்பாடு வச்சுதான் கூட்டணி அமைப்பாங்க. அது நம்ம நிறைய எல்லா இயக்கங்களும் அது உண்டு, அது எழுத்துப்பூர்வமாவே உண்டு. அதனாலதான் அவங்க தைரியமா சொன்னாங்க, நம்ம பேசணும், நம்ம எழுதணும், அதை ஏன் வெளிக்கொண்டு வர மாட்டேன்றீங்க, அதை ஏன் எங்களை ஏமாத்த பாக்குறீங்க அப்படின்னு சொல்றாங்க இப்போ விஜயகாந்தோடைய மனைவி அவர்கள். அப்படின்ற போது குழப்பங்கள் அங்க நிறைய இருக்கிற போது அதிமுகவோட பாமக கூட்டணி வருமா, அதிமுகவோட தேமுதிக கூட்டணி வருமா என்பதெல்லாம் நம்ம விட்டுறணும். ஏன்னா அவங்க எல்லாம் அடுத்தடுத்து தன்னை நிரூபிக்க வேண்டும் அந்த கட்டாயத்துல இருக்கிறாங்க. ஒரு 4 எம்எல்ஏ ஜெயிக்கணும், ஒரு 3 எம்எல்ஏ ஜெயிக்கணும்னு தான் நினைப்பாங்க. இவங்ககிட்ட போன டெபாசிட் போயிடுமே. அப்ப இருக்கிற வரைக்கும் ராஜ்யசபா எம்பி கொடுத்தா உன் கூட இருப்பேன், இல்லாட்டி வரமாட்டேன். அந்த நிலைப்பாட்டுல இந்த 2 இயக்கங்களும் இருக்கு. இதுக்குள்ள கட்சிக்குள்ள ஏகப்பட்ட குளறுபடிகள், கட்சியில அவங்க குழுக்குள்ள அந்த முன்னாள் அமைச்சர் குழுக்குள்ள என் மகனுக்கு கொடுக்கணும் ராஜ்யசபா எம்பி அப்படின்னு சென்னையை சேர்ந்த ஒரு முன்னாள் அமைச்சர், மீனவத்துறை அமைச்சர் அவர் கேட்டுட்டு இருக்கிறாரு. இன்னொரு அமைச்சர் கேட்டுக்கிட்டு இருக்காரு, முன்னாள் அமைச்சர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி பல குழப்பங்கள் எடப்பாடி பழனிசாமி சுத்திட்டு இருக்கும்போது இவர் நிம்மதியா கூட்டணி வந்துருமா? அவர்கிட்ட நீ கூட்டணி அமைச்சிருவாரா? நிம்மதியா தேர்தலை சந்திச்சிருவாரா? அடுத்து அதிமுகவை நட்டமா நிறுத்திடுவாரா? பாப்போமோ. முதல்ல தேர்தலுக்குள்ள எடப்பாடி பழனிசாமியை குழப்பி எடுத்துருவானுவ கூட இருக்கக்கூடிய அந்த முன்னாள் அமைச்சர்கள். இது இப்ப கொஞ்ச நாளா வந்து செங்கோட்டையன் குழப்பிட்டே இருக்கிறாரு, இப்ப சமரசப்படுத்திட்டு இருக்கானு. அவருக்கு முதன்மை கொடுக்காட்டி அவர் குழப்புவாரு. அப்படி நீ செங்கோட்டையன் முடிஞ்சாச்சுன்னா நீ வேல்மணி குழப்புவாரு. அதுக்கு அடுத்தபடியா தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் குழப்புவாங்க. குழப்பி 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 முழுசா அந்த கூடாரத்தை காலி பண்ணிடுவாங்க. கூடிய விரைவில் கட்சியும் அந்த அதிமுக தொண்டர்களும் சின்ன பக்கம் வரப்போறாங்க. தொண்டர்கள் எங்க பக்கம் இருக்கிறாங்க. அந்த கட்சியினுடைய அந்த சின்னமும் அந்த இயக்கமும் சின்னமாக கண்ட்ரோலுக்கு வரத்தான் போகிறது. ஆகவே வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்குள்ள சின்னம்மா தலைமையிலான அதிமுக முடிவெடுக்கும், அது கூட்டணி அமைக்கும். இவர்களை நம்பி யாரும் கூட்டணி போகவே மாட்டாங்க.
இப்ப நீங்கள் குறிப்பிட்டது போல செங்கோட்டையன் வந்து இபிஎஸ் கூட இப்ப சமாதானம் ஆயிட்டாரா?
ஆயிருவாங்க. எல்லாமே எல்லா இவர்களும் பெரிய கொள்கை அப்படியே விடாத மனுஷங்களா. இதுக்கு இதுவரை இது நாள் வரைக்கும் இருந்ததே துரோகம் தான் எடப்பாடி பழனிசாமி. இது நாள் வரைக்கும் இருந்ததே துரோகம். இப்ப மட்டும் என்ன ஆகி போச்சா? முதன்மை கிடைக்கல, அதனால புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா அது திட்டம் இந்த திட்டம் ஏதாவது குற்றம் கூறி வருகிறார். ஏன்னா நீங்க எல்லாரும் சேர்ந்து சின்னம்மாவை விளக்குனது, தினகரனை விளக்குனது, நீங்க எல்லாரும் சேர்ந்து ஓபிஎஸ் விளக்குனது எல்லாம் துரோகம் தானே. இப்ப மட்டும் என்ன பேச வந்து கிடையாது. எடப்பாடி பழனிசாமி கம்பெனிக்குள்ள முதன்மை இல்லை, அவங்க குரூப்புக்குள்ள நமக்கு மரியாதை இல்லை, அப்ப அந்த மரியாதை எப்படி வாங்குறது அப்படின்னு அந்த முயற்சியில களமிறங்கினாரு. அவரை சமாதானப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அண்ணன் நிறைய பேர் உள்ள தனக்கு பிரச்சனைனா உடனே ஒரு பிரச்சனை கொண்டு வருவாங்க. ஆகவே இவர்கள் எல்லாம் திருந்த மாட்டார்கள், திருத்தப்படுவார்கள் கூடிய விரைவில்.
அதிமுகவை யாராலும் உடைக்க முடியாது, நாங்கள் எல்லாமே வந்து ஒற்றுமையா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இது வந்து அதிமுகவில் ஏதோ அதிருப்தி எம்எல்ஏக்கள் இருந்தா அவங்களுக்கான ஒரு எச்சரிக்கையா பார்க்கலாமா, இல்ல உட்கட்சி பூசலை சமாளிச்சு கரெக்டா தன்னுடைய ஆளுமையின் காரணமாக கட்சியை சிறப்பா வழிநடத்துறாரு அப்படின்னு எடுத்துக்கலாம்?
கட்சியை சிறப்பா வழி நடத்தின பிரச்சனை எதுக்கு வருது? கட்சியை சிறப்பா வழி நடத்தின பிரச்சனை எதுக்கு வருது? தொடர்ச்சியா வந்து பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்ட, அது யார் தேர்ந்தெடுக்க, புதுசா வந்த 2000 பேர் புதுசா நியமிக்கப்பட்ட நிர்வாகி தேர்ந்தெடுத்தாங்க. அது அதிமுக தொண்டன் தேர்ந்தெடுக்கல. அப்படி தேர்ந்தெடுத்த அன்று தொட்டு இன்று வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு மண்டையை சுத்தி சனியை சுத்திக்கிட்டு இருக்கு, சனியை சடை போட்டுட்டு இருக்குல்ல. நிம்மதியா உட்கார முடியுதா, ஓட முடியுதா? என்ன காரணம்? உன்னுடைய சுயநலத்தை விட்டு பொதுநலமா சிந்திச்சா நிம்மதியா தூங்குவேன், இல்லாட்டி பின்னாடி தொடரும் விடாத கருப்புன்னு சொல்றாங்கல்ல, அதான். ஆகவே நாங்க சரியாத்தான் இருக்கோம், நாங்க கட்சி பலமாத்தான் இருக்கோம் அப்படின்னா இடைத்தேர்தலை எனக்கு 2 இடைத்தேர்தலை புறக்கணிச்ச வெக்கமாலி அதை சொல்றதுக்கு நாங்க சரியா இருந்த இடைத்தேர்தலை போட்டி பண்ணோம் இல்லையா? ஒரு பலம் வாய்ந்த எதிர்கட்சி, இதுக்கு முன்னாடி 2 முறை 3 முறை ஆட்சியில இருந்த கட்சி ஏன் இடைத்தேர்தலை புறக்கணிச்ச?
இல்ல, அது வந்து எடப்பாடியோட புதிய வியூகம், அவரு பல விஷயங்களை யோசிச்சுதான் முடிவெடுக்கிறாரு அப்படிங்கிறாங்க அதிமுக.
யோசிச்சு யோசிச்சு முடிவெடுத்து தோல்வியில தானே போயிட்டு இருக்கீங்க. என்னதான் யோசிச்சாலும் தோல்வியில தானே போயிட்டு இருக்கீங்க. வெற்றி பாதை இல்லையே உங்ககிட்ட. அப்புறம் என்ன யோசனை உங்களுக்குள்ள வருது? ஒரே ஒரு சுயநலம், இந்த கட்சியை விடவே கூடாது, இது கொங்கு மண்டல அதிமுக மாத்திரணும். நம்ம கொஞ்ச நாள்ல பிரச்சனை வந்தா இது கொங்கு மண்டல அதிமுக மாத்திட்டு நம்ம வந்து அடுத்து கொங்கு மண்டலத்தை துண்டா கூட பிரிச்சு முதலமைச்சர் ஆயிரும். அப்படி ஒரு அற்ப ஆசையை மனதில் வைத்துக் கொண்டு, ஒரு பதவி வெறியை மனதில் வைத்துக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. என்ன நடந்தாலும் சரி, தொண்டர்களே இல்லாம போனாலும் சரி, ஆனா அந்த கட்சியை விட மாட்டேன், அடுத்து நான் கொங்கு மண்டலத்தை துண்டா பிரிச்சு கொங்கு மண்டலத்துக்கு நான் முதலமைச்சர் ஆயிரும். அப்படி ஒரு கனவுல இருக்கிறாரு, பகல் கனவுல இருக்கிறாரு. அதுதான் சொல்றேன், திமுக அரசாங்கம், திமுக அரசாங்கத்தினுடைய அந்த செயல்படக்கூடிய காவல்துறை முறைப்படி விசாரிக்க வேணும்னா இந்நேரம் ஜெயிலுக்கு போயிருக்கணும் எடப்பாடி பழனிசாமி. இவ்வளவு பேச்செல்லாம் பேச முடியாது. ஆகவே இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த நீங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள், நிறைவேற்றுங்கள் அப்படிதான் அவங்க கோரிக்கை வைக்க முடியுது. ஏன்னா நிறைவேற்றுறது நிறைவேற்றாம இருக்கிறது அவங்ககிட்ட தான் இருக்கு.
எடப்பாடிக்கு பாஜக வந்து ஒரு அழுத்தம் எதுவும் கொடுக்குதா?
பாஜக எடப்பாடிக்கு அழுத்தம் கொடுக்கறதுக்கு என்ன அவசியம் இருக்கு? ஏன்னா எடப்பாடி அவ்வளவு சோர்ஸாவே இல்லைன்ற, அதனாலதான் அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி மதிக்கிறதே கிடையாது. இப்ப அதிமுக எப்படி இருந்துச்சு அம்மா காலகட்டத்துல? மோடி அவர்களே வந்தாலும் ரெண்டு அமைச்சர் தான் போய் வரவேற்பாங்க. அம்மாவை பாக்குறதா போயஸ் கார்டனுக்கு வரணும் மோடி அவர்களே. அப்படிப்பட்ட ஒரு தலைவி. அதன் வழி வந்தவங்க யார்? சின்னம்மா. சின்னம்மா அந்த கட்சியை வச்சிருந்தா இப்படி எல்லாம் பேச்செல்லாம் பேச முடியுமா? இப்படி எல்லாம் டார்ச்சர் எங்களுக்கு வருமான்னு கேட்கிறேன். இல்லையே, அவங்க தலைமையில் இருந்தா. ஆகவே எடப்பாடி பழனிசாமி ஒரு அதிர்ஷ்டவசமா ஒரு கோமாளிகையில ஒரு கட்சி சிக்கிக்கிடுச்சு. இந்த ஆளை நம்பி நம்மளுக்கு என்ன லாபம்? கட்சி வளர்ச்சி அடையாது. ஆகவே அவங்க என்ன நினைக்கிறாங்க, எப்ப உன் தலைமை சரியில்லை, நீ ஒதுங்கிக்க, அதிமுக ஒன்று சேர்த்து அதில் நாங்க கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அது எல்லா கட்சியினுடைய யுக்திகள் தான். ஒரு கட்சி நல்ல ஒற்றுமையா இருந்து அந்த ஒற்றுமையில நம்மளும் போய் ஒற்றுமையா இருந்தா நம்மளும் வந்து ஒரு அங்கீகாரம் பெறலாம்னு நினைப்பாங்க. அண்ணாமலை சரியில்லை, அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, மொத்தத்துல எடப்பாடி பழனிசாமி சரியில்லை. அதனாலதான் அண்ணாமலை அவர்கள் இதை கண்டுக்கவே இல்லை. யார் எடப்பாடி பழனிசாமி பெருசா ஃபீல் பண்றதே கிடையாது.
OPS மற்றும் sasikala ஆகியோரினுடைய அடுத்த கட்ட திட்டம் என்ன?
மறுபடியும் உங்க சேனல் வாயிலாக அண்ணன் OPS அவர்களுக்கும் எங்களுடைய பொதுச் செயலாளர், தொண்டருடைய பொதுச் செயலாளராக இப்பவும் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் அம்மாவுக்கு அடுத்தபடிய சின்னமாவைத்தான் நாங்க பாக்குறோம். அவங்களுக்கும் ஒரு கடக்கோடி தொண்டனுடைய கோரிக்கையா நீங்க நினைச்சுக்கோங்க. இது கடக்கோடி தொண்டன் தான் நான் பேசுறேன். இன்னும் ஒற்றுமை, இன்னும் பொறுமை, பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. இனியும் பொறுமை என்ன தொண்டர்கள் மனநிலை பாதிச்சு போயிருக்கு. ஆகவே எடப்பாடி பழனிசாமி ஒண்ணு சேர்க்கணும், செங்கோட்டையனை ஒண்ணு சேர்க்கணும், தங்கமணி வேலுமணியை ஒண்ணு சேர்க்கணும்னு நினைச்சா கட்சி நாசமா போயிடும். தயவு செஞ்சு தொண்டர்களை ஒருங்கிணைங்கள், மாவட்ட வாரியாக நிர்வாகிகளை நியமனம் செய்யுங்கள். வரக்கூடிய தேர்தலில் உண்மையான அதிமுக நாம தான் என்பதை நிரூபியுங்கள். நாங்கள் உங்களுக்கு உயிரோடு உயிராக துணை நிற்கிறோம். இதுதான் சொல்லுவேன் நான். இதுதான் நடக்க போகிறது. ஆனால் OPS அவர்களும் சின்னம்மாவும் கூடிய விரைவில் சந்திக்க போறாங்க. இந்த தொண்டனுடைய கோரிக்கையை என்னவோ அது நடக்கத்தான் போகிறது.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து உங்களுக்கு வந்து மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி தம்பி.